Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வினாடி வினா நிகழ்ச்சி தான். வாங்க பார்க்கலாம். வேத காலத்தில் பிரம்ம ரிஷி தேசம் என்றழைக்கப்பட்ட பகுதி இப்போது இந்தியாவில் எந்த மாநிலம்? உத்தரப்பிரதேசம். நெடுந்தொகை என்ற தமிழ் இலக்கிய நூலின் இன்னொரு பெயர் என்ன? புறநானூறு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இதனை கூறியவர் யார்? திருமூலர். சட்டத்தை திருத்த பயன்படும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு. கொலம்பஸ் எப்போது பஹாமஸ் தீவிற்கு சென்றார்? பன்னெண்டு பத்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இந்திய அரசியல் அமைப்பின் பாதுகாவலர் யார்? உச்சநீதிமன்றம். ஐரோப்பாவில் முதல் யானை பந்தயம் நடந்த நகரம் எது? பெர்லின். ஐரோப்பாவின் முதல் இஸ்லாமிய நாடு எது? அல்பேனியா. விண்வெளியில் முதன் முதலில் ஒரு நாள் தங்கிய விண்வெளி வீரர் யார்? கெர்மன் டிட்டோவ். சுவிட்சர்லாந்து நாட்டில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டு? ஒரு வருடம்.
இன்றைக்கி பார்த்தது நம்ம வினாடி வினா நிகழ்ச்சியை தான் பார்த்தோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.